ஸ்ரீ குருப்யோ நமக. ஆடி மாதம் ஏழாவது நாள் மூன்றாவது சப்தகன்னி ஶ்ரீ கௌமாரி அஷ்டோத்திர சத நாமாவளி. ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர. ஓம் கௌமாரியை நமக. ஓம் ஸ்கந்தாயை நமக. ஓம் குஹாயை நமக. ஓம் ஷண்முகாயை நமக. ஓம் கிருத்திகாயை நமக. ஓம் சிகிவாகனாயை நமக. ஓம் குமாராயை நமக. ஓம் சேனாயை நமக. ஓம் விசாகாயை நமக. ஓம் கமலாச்சனாயை நமக. ஓம் ஏகவர்ணாயை நமக. ஓம் அக்னிகர்ப்பாயை நமக. ஓம் சந்திரவர்ணாயை நமக. ஓம் கைவல்யாயை நமக. ஓம் ஆனந்தாயை நமக. ஓம் சுப்பிரமணியை நமக. ஓம் தேவசேனாயை நமக. ஓம் சமாயை நமக. ஓம் சங்ககண்டாயை நமக. ஓம் ரட்சிகர்த்தாயை நமக. ஓம் ரதியம்சாயை நமக. ஓம் ரம்யமுகாயை நமக. ஓம் ரகுபூஜிதாயை நமக. ஓம் வசூதாயை நமக. ஓம் வடுரூபாயை நமக. ஓம் வனஜாயை நமக. ஓம் வரதாயை நமக. ஓம் பத்ரமூர்த்தியை நமக. ஓம் பயாபகாயை நமக. ஓம் பக்தநிதாயை நமக. ஓம் வஸ்திரஹஸ்தாயை நமக. ஓம் சூராயை நமக. ஓம் விஜயாயை நமக. ஓம் அனகாயை நமக. ஓம் நிர்மலாயை நமக. ஓம் நித்யாயை நமக. ஓம் நிர்குணாயை நமக. ஓம் நிர்விகராயை நமக. ஓம் சத்யவாசாயை நமக. ஓம் சத்யசந்தாயை நமக. ஓம் கருணாலாயை நமக. ஓம் த்ரிலோகபதயை நமக. ஓம் புஷ்டிகராயை நமக. ஓம் சிரேஷ்டாயை நமக. ஓம் சரண்யாயை நமக. ஓம் சர்க்காயை நமக. ஓம் தர்மரதாயை நமக. ஓம் தக்ஷயை நமக. ஓம் பரபிரம்மண்யை நமக. ஓம் சௌக்கியநிலையாயை நமக. ஓம் பரஞ்சோதியை நமக. ஓம் கிருபாநிதயை நமக. ஓம் அப்ரமேயாயை நமக. ஓம் ஜிதேந்திரியாயை நமக. ஓம் அக்னிகர்ப்பாயை நமக. ஓம் தேவாயை நமக. ஓம் சடானனாயை நமக. ஓம் குகசகாயை நமக. ஓம் லோகரட்சகாயை நமக. ஓம் சிந்தாயை நமக. ஓம் சித்திரகாரகாயை நமக. ஓம் கட்கிதராயை நமக. ஓம் தனுர்தராயை நமக. ஓம் ஞானகம்யாயை நமக. ஓம் சர்வபூததயாயை நமக. ஓம் விஸ்வப்ரியாயை நமக. ஓம் விஸ்வபுசேயை நமக. ஓம் பக்தவத்சலாயை நமக. ஓம் கல்பவிருட்சாயை நமக.
ஓம் துக்கன்னாயை நமக. ஓம் வரப்பிரியாயை நமக. ஓம் ஞானரூபாயை நமக. ஓம் ஞானதாத்ரே நமக. ஓம் வேத ஆத்மனேயை நமக. ஓம் மகாரூபாயை நமக. ஓம் பகூதராயை நமக. ஓம் நிர்விகல்பாயை நமக. ஓம் நிர்வபாசாயை நமக. ஓம் சிந்தயாயை நமக. ஓம் சின்மயாயை நமக. ஓம் ஜீவசாட்சினேயை நமக. ஓம் கர்மசாட்சினேயை நமக. ஓம் அத்வயாயை நமக. ஓம் அஜயாயை நமக. ஓம் மிதாசனாயை நமக. ஓம் சுலோச்சனாயை நமக. ஓம் அவ்யக்தாயை நமக. ஓம் முக்திரூபாயை நமக. ஓம் பராத்பரதாயை நமக. ஓம் அனன்யாயை நமக. ஓம் அதனவேயை நமக. ஓம் அச்சேத்யாயை நமக. ஓம் அசோத்யாயை நமக. ஓம் நாரதமுனிதோத்ராயை நமக. ஓம் விகடனாயை நமக. ஓம் சாம்ராஜ்யபதாயை நமக. ஓம் யுகாந்தகாயை நமக. ஓம் அபிமராயை நமக. ஓம் ஆசவேயை நமக. ஓம் அமிர்தாயை நமக. ஓம் காருண்யநித்யை நமக. ஓம் பீஜாயை நமக. ஓம் சாஸ்வதாயை நமக. ஓம் தேவதேயை நமக. ஓம் பாரிஜாதாயை நமக. ஓம் யோகாயை நமக. ஓம் சர்வாபரணபூஷிதாயை நமக. ஓம் ஸ்கந்தர்யை நமக. இதி ஸ்ரீ கௌமாரி அஷ்டோத்திரசதநாமஸ்தோத்திரம் சம்பூர்ணம்.